வணக்கம். ரிஷப லக்ன ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் எவ்வாறு அமையும் என்பதை உதாரண ஜாதகத்துடன் இந்த காணொளியில் காண்போம். ரிஷப லக்னத்தில் கோடீஸ்வர யோகம் உருவாக பல அம்சங்கள் மற்றும் கோள்களின் நிலை முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை பொதுவாக ஜாதகத்தின் பலத்தை மட்டுமின்றி கிரகங்களின் சக்தி மற்றும் அவற்றின் பார்வைகளை பொறுத்தும் அமையும். ரிஷப லக்னத்தின் முக்கிய அம்சங்கள். ரிஷப லக்னத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் பலமான இடத்தில் இருப்பது முக்கியம். தனம் மற்றும் தனதானத்தை குறிக்கும் பாவங்கள் 2ஆம் பாவம், 11ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம். கோடீஸ்வர யோகம் உருவாகும் சூழ்நிலைகள். லக்னாதிபதி மற்றும் லாபாதிபதியின் தொடர்பு. சுக்கிரன் மற்றும் சந்திரன், புதன் அல்லது குரு ஆகியவை லாப பாவத்துடன் தொடர்பு கொண்டால் செல்வ வளம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. 2ஆம் பாவத்தின் அதிபதி 9ஆம் பாவத்தில் அல்லது 10ஆம் பாவத்தில் இருந்தாலும் கோடீஸ்வர யோகம் உருவாகும். குரு 9ஆம் பாவத்தில் அல்லது லக்னத்தில் இருப்பதனால் தாராளமாய் செல்வம் கிடைக்கும். ரிஷப லக்னத்தில் ராகு 10ஆம் பாவத்தில் நன்றாக அமைந்தால் நல்ல தனவளம் கிடைக்கும். உதாரண ஜாதகம். லக்னம் ரிஷபம், 2ஆம் பாவம் மிதுனம், அதிபதி புதன் 9ஆம் பாவத்தில் குருவுடன் சேர்ந்து உள்ளது. மீனம் அதிபதி குரு லக்னத்தில் நன்றாக இருப்பது. கும்பம் அதிபதி 9ஆம் பாவத்தில் உள்ள குருவுடன் சேர்ந்து உள்ளது. விளக்கம். லக்னம் சுக்கிரன் பலமாக உள்ளது. 2ஆம் பாவம் மற்றும் 11ஆம் பாவம் தொடர்பு கொண்டுள்ளதால் செல்வம் அதிகரிக்க வாய்ப்பு. 9ஆம் பாவம் மற்றும் 10ஆம் பாவம் தொடர்பு கொண்டுள்ளதால் உத்தியோகத்தின் மூலம் செல்வ வளம் சேரும். இந்த அமைப்பு மற்றும் கிரக நிலையை கோடீஸ்வரன் யோகம் உருவாக வாய்ப்புகள் அதிகம். மேலும் உங்கள் சுய ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் உள்ளதா என்பதை அறிய Astrofa.com என்ற இணையதள முகவரியில் எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.